ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்ற சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசியலமைப்பு சட்ட மரபுகளுக்கு மாறாகவும் தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கும் வகையிலும் இன்று சட்டப்பேரவையில் நடந்து கொண்டுள்ள ஆளுநர் ஆர் என் ரவியின் போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வன்மையாக கண்டிப்பதாகவும், திட்டமிட்டே மாநில அரசோடு முரண்பாட்டை கூர்மைப்படுத்தி அரசியல் அரங்கில் அவ்வப்போது தேவையற்ற பரபரப்பை உண்டாக்கும் ஆளுநர் தனது பொறுப்பையும் பொறுப்புக்குரிய மாண்பையும் மறந்து ஒரு கட்சியின் பிரதிநிதியைப் போலவே செயல்பட்டு வருகிறார் என்றும், எனவே அவர் ஆளுநர் பதவியிலிருந்து விலகுவதோடு தமிழ்நாட்டிலிருந்தும் வெளியேற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மாநில அரசு தயாரித்து கொடுக்கப்படும் உரையை படிப்பதென்பது ஆளுநருக்கு அரசியலமைப்பு சட்டம் விதித்துள்ள கடமை என்றும், அதை இன்று ஆர் என் ரவி நிராகரித்துள்ளார் என்றும், இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசை மட்டுமின்றி அவர் இந்த பதவியை வகிப்பதற்கு காரணமான அரசியலமைப்பு சட்டத்தையும் அவமதிப்பதாகும் என்றும், அரசியலமைப்பு சட்டப்படி விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாமல் தொடர்ந்து இவ்வாறு அதை அவமதித்து வரும் ஆர் என் ரவி எந்த அடிப்படையில் ஆளுநர் பதவியில் நீடிக்கிறார் என்ற கேள்வி எழுவதாகவும், அவர் ஆளுநர் பதவி வகிப்பதற்கு மட்டுமல்ல இந்த நாட்டின் குடிமகனாக இருப்பதற்கும் கூட தகுதியற்றவர் என்பதையே அவரது செயல்கள் காட்டுவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். ஆர் என் ரவி தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பொதுவெளியில் தொடர்ந்து உண்மைக்கு மாறான தகவல்களை பரப்பி வருவதாகவும், சாதியின் அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலும் மக்களை பிளவுபடுத்தும் வகையில் பிரிவினையை தூண்டும் கருத்துக்களை தொடர்ந்து கூறி வருகிறார் என்றும், அதன் மூலம் இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் என்றும், அவர் வகிக்கும் ஆளுநர் பதவியை இப்படியான சட்டவிரோத செயல்களுக்கு கவசமாக பயன்படுத்துவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்றும், இத்தகைய போக்குள்ள அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருப்பதே தமிழ்நாட்டு மக்களுக்கு கேடாக முடியும் என்றும், எனவே அவரை தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கு உரிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார். ஆளுநர் பதவி என்பது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டு சுதந்திர இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்துக்குள் தங்கிவிட்ட ஒன்று என்றும், ஒன்றிய அரசால் ஆளுநர் நியமிக்கப்படுவதாக சொல்லப்பட்டாலும் ஒன்றிய அரசை ஆட்சி செய்யும் கட்சியாலேயே அவர் நியமிக்கப்படுகிறார் என்றும், நடுநிலைக்கும் அவருக்கும் எந்தவொரு தொடர்பும் இருப்பதில்லை என்றும், தன்னை நியமிக்கும் கட்சியின் முகவராகவே அவர் செயல்படுகிறார் என்றும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளுக்கு தொல்லை தருவதற்கும் தமக்கு பிடிக்காத கட்சிகளை உடைப்பதற்கும் மாநிலத்தில் நிலையற்ற தன்மையை உருவாக்குவதற்கும் ஒன்றிய அரசால் ஆளுநர் பயன்படுத்தப்படுகிறார் என்றும், மாநில அரசுகளை கலைப்பதற்கு ஆளுநரைத்தான் ஒன்றிய அரசு பயன்படுத்துவதாகவும், மாநில அரசுகள் இயற்றுகிற சட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை முடக்குகிற வேலையில் ஆளுநர்கள் ஈடுபடுவதை பார்க்கிறோம் என்றும், மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையில் ஆளுநர் என்ற பதவி எந்த விதத்திலும் தேவையாக இல்லை என்றும், எனவே ஆளுநர் பதவியை ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநில அரசுகளும் தொடர்ந்து முன்வைத்து வருவதாகவும், india கூட்டணி ஆட்சி அமைத்ததும் ஆளுநர் பதவி ஒழிக்கப்படும் என்ற வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியாக வழங்க வேண்டும் என வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மீண்டும் வலியுறுத்துவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார்.